வணக்கம். தேர்தல் பரபரப்புக்கு மத்தியில் திடீரென premalatha vijayakant அவர்களை நேரில் சென்று சந்திக்கும் நடிகர் vijay பரபரக்கும் அரசியல் மற்றும் சினிமா துறை. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். tvk கட்சியின் தலைவரும் நடிகருமான vijay அவர்கள் தற்போது the greatest of all time என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகிறது. இதற்கிடையே கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று கோட் படத்திலிருந்து vijay அவர்கள் பாடிய விசில் போடு பாடல் வெளியாகி மூன்று கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்து வருகிறது. இந்த நிலையில் இயக்குனர் venkat Prabhu அவர்கள் செயற்கை நுண்ணறிவு மூலம் கோட் படத்தில் மறைந்த நடிகர் விஜயகாந்தை பிரதான பாத்திரத்தில் கொண்டு வர உள்ளதாக தகவல் வெளியானது. ஆனால் இது அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் இந்த தகவலை premalatha vijayakant அவர்கள் கிட்டத்தட்ட உறுதிப்படுத்திவிட்டார். அதன்படி இது குறித்து premalatha vijayakant அவர்கள் தனியார் ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில், இயக்குனர் venkat Prabhu அவர்கள் ஏஐ மூலம் கோட் படத்தில் விஜயகாந்தை தோன்ற வைப்பது குறித்து அனுமதி கேட்டு எங்கள் வீட்டிற்கு ஐந்து அல்லது ஆறு முறை வந்துள்ளார் என்றும், என் மகன் சண்முக பாண்டியனிடமும் இது குறித்து பேசியிருந்தார் என்றும், நடிகர் vijay அவர்களும் தேர்தலுக்கு பிறகு தன்னை சந்திப்பதாக கூறியிருக்கிறார் என்றும், விஜயகாந்த் அவர்களுக்கு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் மீதும் vijay மீதும் நல்ல மரியாதை உண்டு என்றும், எஸ் ஏ சி இயக்கத்தில் விஜயகாந்த் அவர்கள் பதினேழு திரைப்படங்களில் நடித்துள்ளார் என்றும், அதேபோல் வெங்கட் பிரபுவை சிறுவயதிலிருந்தே எனக்கு நன்றாக தெரியும் என்றும், அதனால் வெங்கட் பிரபுவிற்கும் விஜய்க்கும் என்னால் நோ சொல்ல முடியாது என்றும் premalatha vijayakant அவர்கள் தெரிவித்திருந்தார். தற்போது லோக்சபா தேர்தல் பரபரப்பாக சென்று கொண்டிருப்பதால் தற்போது நடிகர் vijay அவர்கள் premalatha vijayakant அவர்களை நேரில் சென்று சந்தித்தால் அது சரியாக இருக்காது என்பதால் தேர்தல் முடிந்த பிறகு நடிகர் vijay அவர்கள் premalatha vijayakant அவர்களை நேரில் சென்று சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தேர்தல் பிரச்சார பணிகள் முடிவடைந்ததும் venkat Prabhu மற்றும் vijay சந்திக்க பிரேமலதா அவர்களும் ஒப்புக்கொண்டிருப்பதாகவும், எனவே இந்த சந்திப்பு குறித்த தகவல் விரைவில் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. பிரேமலதா அவர்கள் ஒப்புக்கொண்டால் விஜயகாந்த் சம்பந்தப்பட்ட ஏஐ காட்சிகள் கோட் படத்தில் இடம்பெறும் என்றும், அது அந்த படத்திற்கு ஒரு மாசாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.